Hi friends, welcome back to our channel. தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு பல் பூண்டு சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பூண்டு அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியதுதான் பூண்டு. இந்த பூண்டை நம்ம இரவு தூங்குவதற்கு முன்பு சாப்பிடும்போது நம்ம ஸோ நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்காக ரொம்பவே வந்து நிறைய டயட்ல இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு பல் பூண்டை நீங்க தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு சாப்பிட்டுட்டு வாங்க. அதிக அளவு நம்ம வெயிட் லாஸை குறைக்கலாம். தேவையில்லாத ஃபேட்டும் வந்து சேரவே சேராது. ஸோ அதுக்கப்புறம் பல்வலி இருக்கப்ப நீங்க ஒரே ஒரு பல் பூண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே போதும், பல்வலியும் சரியாயிடும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம், அதாவது ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்க கூட பூண்டு பால் அவங்க ரெகுலரா எடுத்துக்கலாம். பால்ல வந்து பூண்டு போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த பாலை அவங்க ரெகுலரா எடுத்துக்கும் போது அந்த வீசிங் ப்ராப்ளமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். அதிக அளவு வீசிங் இருக்கும்போது இந்த பாலை நீங்க உடனே எடுத்துக்கும் போது அதுல போய் ஓரளவுக்கு நிவாரணம் தரலாம். ஸோ சளி, இருமல், ஜலதோஷத்துக்குலாம் ஒரு நல்ல நிவாரணம்னே சொல்லலாம். இந்த பச்சையாவே நீங்க அந்த பூண்டை சாப்பிட்டீங்கன்னா போதும், சளி, இருமல், ஜலதோஷம் எல்லாம் கியூர் ஆயிடும். சர்க்கரை நோயாளிகள் கூட இந்த பூண்டை ரெகுலரா எடுத்துக்கும் போது அந்த சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கலாம். இன்சுலின் சுரக்கிறதையும் இது அதிகரித்து கொடுக்கும். தூங்குவதற்கு முன்பு நம்ம ஒரு பல் பூண்டு பச்சையாவே சாப்பிட்டுட்டு வரும்போது கல்லீரல், இந்த சிறுநீரகம்லாம் நல்லா வந்து செயல்படுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்ல, வயிற்று பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதாவது பாத்தீங்கன்னா டைஜஷன் ஆகாம இருந்து சில பேருக்கு வயிறு வலியெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி இருக்க அந்த வயிற்று பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். நல்ல டைஜஷன் ஆகும், நல்ல பசியையும் தூண்டக்கூடியது. சில பேர்லாம் பசி எடுக்க மாட்டேங்குது, மந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லா பசி எடுக்கும். அதே சமயத்துல ஃபேட்டும் அதிகரிக்காது, வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். பூண்டுல நிறைந்திருக்கக்கூடிய சக்திகள் பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கக்கூடியது, பாக்டீரியாவை எதிர்க்கும் தன்மை கொண்டது, இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கும், விட்டமின் பி சிக்ஸ், செலினியம் போன்ற சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கக்கூடியது. சோ அதிக அளவு மருத்துவ குணங்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த பூண்டை நம்ம ரெகுலரா தூங்குவதற்கு முன்பு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இத்தனை பயன்களை நம்ம அது மூலியமா பெறலாம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க மறக்காம. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.